வணக்கம் நேர்களே. கிரகங்களின் ராஜாவான சூரியன் தனது ராசியை மாற்றப் போகிறார். தற்பொழுது மீன ராசியில் பயிற்சி அடைந்து பயணித்து வரும் சூரிய பகவான் ஏப்ரல் மாதத்தில் செவ்வாயின் ராசியில் அதிபதியான மேஷ ராசியில் இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். சூரியனின் இந்த பயிற்சி அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் சூரிய பகவானின் இந்த முக்கிய நிகழ்வானது வருகிற ஏப்ரல் 13ஆம் தேதி நிகழப்போகிறது. மீன ராசியில் பயணிக்கும் சூரிய பகவான் மேஷ ராசிக்குள் நுழையப் போகிறார். சூரியனின் இந்த பயிற்சியின் காரணமாக குரு மற்றும் சூரியன் சேர்க்கை உருவாகும். ஜோதிடத்தில் சூரியன் மற்றும் குரு சேர்க்கை மிகவும் மங்களகரமானதாக கருதப்படும். இந்த சூரிய பயிற்சியால் எந்தெந்த ராசி நண்பர்களுக்கு சுப பலன் உண்டாகும் என்பதை பற்றி இந்த பதிவை நாம் சுருக்கமாக பார்ப்போம். மேஷம். மேஷ ராசியில் சூரியன் மற்றும் குரு சேர்க்கையானது மேஷராசி நண்பர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். அது மட்டுமின்றி சூரியன் மற்றும் குருவின் சுப தாக்கத்தில் மேஷராசி நண்பர்கள் தங்களின் தொழில் முன்னேற்றம் அடைவார்கள். காதல் வாழ்க்கை மிகுந்த காதலுடன் நிறைந்திருக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நிதி நிலைமையும் சிறப்பாகவும் நன்றாகவும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை காண முடியும். பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு இப்பொழுது அபரிமிதமான லாபம் கிடைக்கும். மிதுனம். மிதுன ராசி நண்பர்களுக்கு குரு மற்றும் சூரியன் சேர்க்கையானது நன்மையாக அமையப் போகிறது. பல வழிகளில் இருந்து வருமானத்தை பெறுவீர்கள். குடும்பத்தினரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் திறமையால் தொழிலில் வெற்றி அடைவீர்கள். வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும். உங்கள் தலைமைத்துவ பண்புகள் பிரகாசிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக தடைபெற்றிருந்த பணிகள் இப்பொழுது வெற்றிகரமாக முடிவடையும். முதலீடுகள் மூலம் நல்ல நிதி ஆதாயம் உண்டாகும். புதிய வாய்ப்புகளை பெறலாம். சிம்மம். மேஷராசியில் சூரியன் மற்றும் குரு சேர்க்கையால் சிம்மராசி நண்பர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் முழு நம்பிக்கையுடன் நீங்கள் இருப்பீர்கள். செய்யும் வேலையில் கொடி கட்டி பறப்பீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். மிகவும் நேர்மையாக உணர்வீர்கள். மாணவர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணவரவு அதிகமாகும். நிதிநிலை மிகவும் நன்றாக இருக்கும். மேற்சொன்ன 3 ராசி அன்பர்களுக்கும் சூரியன் குரு சேர்க்கையால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.